Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் வியட்நாமில் உள்ள ho chi Minh city மாகாணத்தில் உள்ள ஒரு கோயிலை தான் பார்க்க போகிறோம். நம்ம ஊரில் கோயில்னு சொல்கிற மாதிரி இங்கே எல்லாரும் இதை பகோடா அப்படின்னு சொல்கிறாங்க. பௌத்தர்களால் உருவாக்கப்பட்டதுனால இந்த கோயிலை பகோடா என்று அழைக்கிறாங்க. இந்த கோயிலில் வழிபடுவதற்கு பௌத்தர்கள் மட்டுமில்லாமல் மற்ற மதத்தினர்களும் பொதுமக்களும் வருவதை எங்களால் காண முடிந்தது. Vietnam ஒரு சுற்றுலா தலம் என்பதனால் அதிகமான சுற்றுலா பயணிகள் இங்கு வருவதை எங்களால் பார்க்க முடிந்தது. கோயிலுக்குள் நுழைந்த உடனேயே ஒரு அமைதியான சூழலை எங்களால் உணர முடிந்தது. அதன் பிறகு முன்பகுதியில் ஒரு அழகான சிலையும் அமைக்கப்பட்டிருந்தது. இரண்டு பக்கங்களிலும் இரண்டு சிங்கங்களும் கம்பீரமாக நின்று கொண்டிருந்தது. இந்தியாவில் உள்ள சிற்பங்களைப் போலவே இங்கேயும் சிறப்பான முறையில் சிற்பங்களை சிற்பிகள் செதுக்கியிருந்தார்கள். கோயிலின் முன்பகுதியில் ஒரு சிரிக்கும் புத்தர் சிலை அமைத்திருந்தனர். கோயிலுக்குள் செல்லும் நுழைவு வாயிலில் இரண்டு பகுதிகளிலும் இரண்டு சிலைகள் அற்புதமாக இருந்தது. இதுவரை நம் கோயிலின் வெளிப்புறமாக இருந்த சிலைகள் பார்த்திருந்தோம். இப்போது உள்புறமாக உள்ள சிலைகளையும் அழகான தோற்றத்தையும் காண்போம். போதிதர்மரின் சிலையும் வைத்து இங்கு வழிபட்டு வருகின்றனர்.
கோயிலின் ஒரு புறத்தில் பழமையான மணியும் அதன் பக்கத்தில் தொட்டிலும் இருந்தது. நம் ஊர்களில் உள்ள போலவே இங்கேயும் தாயத்து, கயிறு என்று சில உபகரணங்கள் உள்ளே வைத்திருந்தனர். அதே போன்று தெய்வங்களுக்கு விளக்கேற்றி வழிபடும் வழக்கமும் இவர்கள் கடைபிடிக்கின்றனர். இந்த சிலைகளை பார்ப்பதற்கு அழகாகவும் மிகவும் தத்ரூபமாகவும் அமைத்திருந்தனர். பார்ப்பதற்கு சிலைகள் போன்றே தெரியவில்லை. பார்ப்பதற்கு நிஜ மனிதர்கள் நிற்பது போலவே அமைத்திருந்தனர். இது Vietnam நாட்டின் கட்டிடக்கலையையும் சிற்பக்கலையையும் வியக்கும் வகையில் அமைத்திருந்தனர். கோயிலுக்குள் எங்கு பார்த்தாலும் சிறிய சிறிய சிலைகளும் வியப்பூட்டும் கட்டிடக்கலையும் நம்மளை வியக்க வைக்கிறது.
இந்த வெள்ளை நிற சிலை சிரித்து கொண்டிருப்பது போல உருவாக்கியிருந்தனர். வரும் பக்தர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கும்
பண வரவை மேம்படுத்துவதற்கும் இந்த தெய்வத்தை வணங்கி வருகின்றனர் பொதுமக்கள்.
கோயிலுக்கு வெளிப்புறமாகவும் சில சிலைகள் அமைத்திருந்தனர். கோவிலுக்கு வெளியே உள்ள சிலைகளும் சிறப்பாக அமைத்திருந்தனர். கோவிலுக்கு வெளியே ஒரு காவல் தெய்வம் போன்று ஒரு சிலையும் அமைத்திருந்தனர். பார்ப்பதற்கும் வணங்குவதற்கும் மன நிம்மதியை ஏற்படுத்தியது. நீண்ட நாட்களுக்கு பிறகு கோயிலுக்கு வந்ததில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்று நம் கோயிலுக்கு வந்ததே மிகவும் காலதாமதமாகிவிட்டது. அதனால் அடுத்த வாரமும் வந்து மீதமுள்ள சிலைகளை பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள்.